ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் வந்து இசை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் இசை வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ அந்த இசை எங்கேருந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை மூலமாக தான். பறவைகள், விலங்குகள், இந்த மாதிரி விலங்குகள் எழுப்பக்கூடிய ஒரு ஒலியும் வந்து இசை தான். ஸோ இந்த மாதிரி பூமியிலேருந்து நான் ஆர்டிஃபிஷியல், அதாவது செயற்கை இல்லாமல் உருவாகிற எல்லாமே இசை தான். ஸோ அந்த வகையில் என் கையில் இருக்க இப்போ அந்த ஒரு பொருள் வந்து மண், இயற்கையிலிருந்து கிடைத்த இந்த மண், அது மூலமாக தயார் பட் தயார் செய்யப்பட்ட இந்த ஒரு பொருள் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு இசையை கொடுக்குது. அதை உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அது எப்படி இசை எழுப்புது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த பறவை போன்ற அமைப்பு வந்து நம்ம சாதாரண மண் அதை கொண்டு தான் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த தலைப்பகுதியில் இருக்க இந்த துளையில் வந்து நம்ம நீர் ஊற்றி அந்த ஒலி வந்து எழுப்புது. ஸோ நான் ஊற்றிட்டு அது எப்படி எழுப்புது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். இதிலிருந்து எவ்வளோ ஒரு அருமையான ஒலி இசை வருது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இசை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.